வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம நம்ம suriya அவர்களுடைய நடிப்பில் வெளிவந்துள்ள retro திரைப்படத்தினுடைய விமர்சனத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த திரைப்படத்தினுடைய பிளாட் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒருத்தன் தான் காதலுக்காக அடிதடி வெட்டு குத்தெல்லாம் விட்டுட்டு காதலை தேடி போகிறான். அப்படி போகிற இடத்துல அவனுக்கு ஒரு பிரச்சனை வருது. அந்த பிரச்சனை எப்படி ஃபேஸ் பண்ணான் அப்படிங்கிறத இந்த திரைப்படத்தினுடைய பிளாட்டு. இதுதான் இந்த படத்தினுடைய பிளாட்டான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஆக்சுவலாக ஏகப்பட்ட பிளாட்டை வந்து பார்த்தோன்னா இந்த படத்தில் ஒளிச்சு வச்சிருக்காங்க. ஆனால் படம் ஸ்டார்ட் ஆகுறது இதனால தான் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ அண்ட் ஆல்சோ இந்த படத்தினுடைய மிகப்பெரிய நெகட்டிவ் என்ன அப்படின்னா, அந்த ஏகப்பட்ட பிளாட்டை படத்தில் வச்சிருக்காங்க இல்லையா, அது எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ண ட்ரை பண்ணியிருக்காரு நம்ம கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள். அதுதான் இந்த படத்தினுடைய மிகப்பெரிய நெகட்டிவாகவே வந்து நின்று இருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். இவர் பண்ணுற தப்பே இதாங்க. ஆல்ரெடி ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ் படத்துலையுமே அந்த படத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட பத்து கதை அந்த படத்துக்குள்ளே இருக்கு. அதே மாதிரி இந்த படத்துல ஒரு அஞ்சாறு கதையை இணைச்சி ஒரு படமாக எடுத்து வச்சிருக்காரு. ஏன் அப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு புரிய மாட்டேங்குது எனக்கு. ஸோ ஸ்டார்டிங்கில் வந்துட்டு காதலுக்காக அடிதடியெல்லாம் விட்டு கொடுக்குற ஒரு பையன் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு ஸ்டோரி தனியாக போகுது. அதுக்கப்புறமா ஏதோ ஒரு பொருளை எடுத்து மறைச்சி வச்சுட்டு அந்த பொருள் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு தேடுற மாதிரி இன்னொரு கதை வந்து பார்த்தோன்னா போகுது. அதுக்கப்புறம் ஐலாண்டுக்கு போனதுக்கப்புறமா அங்கே வந்துட்டு ஒரு மக்கள் கூட்டத்தை காட்டி அவங்க கஷ்டத்தில் இருக்கிறாங்கிற மாதிரி அங்கே ஒரு கதை போகுது. ஆக்சுவலாக அது எல்லாத்தையுமே தனித்தனி படமாகவே எடுக்கலாம். அந்த அளவுக்கு நிறைய கதைகளை ஒரே படத்தில் இணைச்சது தான் மிகப்பெரிய நெகட்டிவாக நான் பார்க்குறேன். ஏன்னா அதை பண்ணதுனால தான் ஸ்க்ரீன் பிளே அவ்வளோ லேகாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணி போயிட்டுருக்கோம், இப்போ என்னடா நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோக்கஸ் பண்ணுறப்போ கதை இது இல்லடா வேறடா அப்படிங்கிற மாதிரி வேற கதைக்கு போயிடுறாங்க. சரி அதை ஃபோக்கஸ் பண்ணி போனால் அதுவும் இல்லடா இன்னொன்று கதைடா அப்படின்னு சொல்லிட்டு கதை அப்படியே மாற்றி மாற்றி போயிட்டே இருந்தால் எதை நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறது? ஸோ இது வந்துட்டு ரொம்பவுமே நெகட்டிவான ஒரு விஷயம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அந்த ஆல்சோ கேரக்டர் டிசைனிங்குமே இதில் தான் சொதப்பியிருக்காரு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ ஸ்டார்டிங்கில் நம்ம பூஜா ஹெக்டே கேரக்டர்லாம் வேற லெவலில் காட்டினாங்க. ஏதோ அவங்க தான் வந்து பார்த்தோன்னா அந்த படத்தை தாங்கு பிடிக்கிற மாதிரி காட்டினாங்க. அவ்வளோ இம்பார்ட்டன்ட் ரோல் இருந்துச்சு. ஆனால் அந்த கதையெல்லாம் மாற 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 அந்த கேரக்டர் அப்படியே மறைஞ்சே போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். சும்மா பொம்மை மாதிரி வந்து நிற்க வச்சிருக்காங்களே தவிர அந்த கேரக்டர் ஃபஸ்ட்டு பண்ண அளவுக்கு இம்பாக்ட் வந்து பார்த்தோன்னா அப்படியே போக போக அப்படியே இல்லை. அந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா கதை மாற மாற அந்த கேரக்டர்லாம் ஒவ்வொன்றா காணாமல் போயிட்டே இருக்காங்க. suriya அவர்களை தாண்டி வேறு யாருமே அந்த கேரக்டரில் நின்னாங்கன்னு சொல்லவே முடியாது. suriya அவர்களுடைய அப்பா ரோலில் வந்து பார்த்தோன்னா ஒருத்தர் வருவார். அவர் வேணால் படம் ஃபுல்லாக வந்த மாதிரி இருந்துச்சே தவிர அந்த ரெண்டு கேரக்டர்ஸை தாண்டி வேறு எந்த கேரக்டருமே வந்துட்டு படத்தில் ஸ்ட்ராங்காக நின்றுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடவே முடியாதுன்னு தாங்க சொல்லணும். ஸோ இப்படி ஒரு படத்துக்கு முக்கியமாக தேவைப்படக்கூடிய ஸ்க்ரீன் பிளேவுமே இந்த படத்தில் நெகட்டிவாக தான் இருக்குது. அண்ட் ஆல்சோ அந்த கேரக்டர் டிசைனிங்குமே நெகட்டிவாக தான் இருக்குன்னு சொல்லி ஆகணும். அதையும் தாண்டி இந்த படத்தினுடைய கதை, அந்த கதை வந்து பார்த்தோன்னா ஒரு கதை இருந்துச்சுன்னா இது நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ஏழு எட்டு கதையை வந்து பார்த்தோன்னா இந்த படத்துக்குள்ளே வச்சிருக்காரு நம்ம கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள். அந்த ஏழு எட்டு கதையில ஒரு ரெண்டு மூணு நல்லா இருக்கு, ஒரு ரெண்டு மூணு கதைகள் வந்துட்டு கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி போகுது. இதெல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி தான் இந்த படத்தை எடுத்து வச்சிருக்காரு. அதனாலே ஒரு கலவையான படமாகத்தான் இந்த retro திரைப்படம் வந்து நிற்குது அப்படின்னு சொல்லலாம். ஆக்சுவலாக நம்ம கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் வந்துட்டு ரைட்டிங்கில் ஒவ்வொரு விஷயத்தையும் கன்வின்சிங்காக எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தெரியுது. ஒரு விஷயம் நடக்குதுன்னா இதுக்கு பின்னாடி ஒரு பேக் ஸ்டோரி, இன்னொரு விஷயம் நடக்குதுன்னா அதுக்கு பின்னாடி எதனால் அது நடக்குதுங்கிற மாதிரி அந்த கன்வின்சிங்கான ரைட்டிங் வந்து பார்த்தோன்னா இருந்துச்சு. அது இந்த படத்தில் தெரிஞ்சது தான். ஆனால் ஒரு சில விஷயங்களுக்கு அந்த கன்வின்சிங்கான காட்சிகள் தேவையில்லை. அதை வந்து நம்ம காட்டுறதுனால வேற ஒரு பிளாட் ஓப்பன் ஆகிடுது. ஸோ அங்கே தான் வந்து பார்த்தோன்னா நம்ம கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள்கிட்ட ப்ராப்ளம்னு நான் நினைக்கிறேன். ஸோ நம்ம கார்த்திக் சுப்புராஜ் அவர்களுடைய ரைட்டிங்கை பற்றி நம்ம தனி வீடியோவே போடணும்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் பண்ணக்கூடிய அந்த கன்வின்சிங்கான காட்சிகள் படத்தை எந்த அளவுக்கு பாதிக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம தனியாகவே பேசணுங்க. ஸோ ஆக மொத்தத்தில் நெகட்டிவ்னு பார்த்தோம்னா ஸ்க்ரீன் பிளே ஓரளவுக்கு லேகாக இருக்குது, நிறையா பிளாட் இருந்ததுனால கன்ஃபியூசிங்காக இருக்குது. அண்ட் ஆல்சோ கேரக்டர் டிசைனிங் வந்துட்டு நிறையா பிளாட் இருந்ததுனால கொஞ்சம் மொக்கையாக போயிருச்சு அப்படின்னு தான் சொல்லியாகணும். பாசிட்டிவ்ஸ்னு பார்த்தோம்னா நம்ம சந்தோஷ் நாராயணன் அவர்களுடைய பிஜிஎம் தான். ஸோ அந்த மியூசிக்காக இருக்கட்டும் அல்லது சாங்ஸாக இருக்கட்டும் எல்லாத்துலேயுமே பிச்சு உதறிட்டாரு. டிஃப்ரெண்ட்டான ஒரு டோன்லேயுமே இருந்துச்சுன்னு சொல்லலாம். அதுவும் அந்த the one அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாங்கு, அந்த சாங்லாம் வந்துட்டு வேற மாதிரியான ஒரு டிஃப்ரெண்ட்டான சாங் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அண்ட் ஆல்சோ அந்த கனிமா சாங் ஒரு மாதிரி ரெக்கட்ட ரெக்கட்ட மாதிரி ஒரு ஃப்ளேவரில் இருந்துச்சு, அதுவுமே என்ஜாய் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அண்ட் கண்ணாடி பூவே சாங்குமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னு தான் சொல்லி ஆகணும். அடுத்து ரெண்டாவது பாசிட்டிவ் என்ன அப்படின்னா நாம பார்க்காத மாதிரி, அதாவது தமிழ் சினிமாவில் இது வரைக்கும் நம்ம பார்த்துறாத மாதிரியான நிறையா விஷுவல்ஸை வந்து பார்த்தோன்னா யூஸ் பண்ணியிருந்தாங்க, காட்டியிருந்தாங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதாவது ஒருத்தன் வந்துட்டு நிறைய அடிமைகளை கூப்பிட்டு வந்து அவங்களுக்குள்ள சண்டை போடுறதை பார்த்து ரசிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய திரைப்படங்களை பார்த்துருப்போம். ஆனால் இவங்க அதை காட்டின விஷுவல்ஸ் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இந்த மாதிரியான விஷுவல்ஸில், இந்த மாதிரியான ஒரு மோடில், இந்த மாதிரியான ஒரு தீம் ஃப்ளேவரில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி காட்சிகளை நம்ம பார்த்துருக்க மாட்டோம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இவங்க ட்ரை பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்குறப்ப புதுசாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஸோ நம்ம என்னதான் வந்துட்டு அது ஓரளவுக்கு பரவாயில்ல, இது நல்லா இருந்துச்சுன்னு ஒப்பேத்துறதுக்காக சொன்னாலுமே அந்த ஸ்க்ரீன் பிளே நல்லா இல்லை, கேரக்டர் டிசைனிங் நல்லா இல்லைன்னாவே படம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ ஃபைனலாக என்ன தான் ப்ரோ சொல்ல வர, படம் பார்க்கலாமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஸோ நம்ம கார்த்திக் சுப்புராஜ் அவர்களுக்குன்னு ஒரு தனி ஃபேன் பேஸாக இருக்குது. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு இந்த படம் பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவர் நிறையா பிளாட்டை வந்துட்டு போட்டு ஒரு கதையாக எடுத்து வச்சிருப்பாரு. ஸோ அந்த மாதிரியான ஆடியன்ஸ்க்கு கண்டிப்பாக இந்த படம் சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு நார்மல் ஆடியன்ஸாக, ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸாக, ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸாக உட்காந்து நல்ல டைம் பாஸ் ஆகிற மாதிரியான ஒரு திரைப்படமாக இது இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நிறையா லேகியான சீன்ஸ் இருக்கும், நிறையா போரிங்கான சீன்ஸ் இருக்கும். ஒரு சில காட்சிகள் எதுக்கு நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சிக்கிறதுக்கே டைம் எடுக்கும். அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தில் மிஸ் ஆகிற காரணத்தினாலேயே ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸை இந்த படம் சாட்டிஸ்ஃபை பண்ணுறது கஷ்டம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் இன்னும் சிலர் கேட்குறது என்னன்னா, நம்ம suriya அவர்களுக்கு இது ஒரு கம்பேக் திரைப்படமாக அமையுமா அப்படிங்கிறது தான் எல்லாருடைய ஆசையுமாவே இருக்குது. ஏன்னா அஞ்சானில் ஆரம்பித்த அந்த ஒரு விஷயம் வந்துட்டு இப்போ வரைக்குமே ஒரு தியேட்ரிக்கல் ஹிட் நம்ம suriya அவர்களால் கொடுக்கவே முடியல அப்படிங்கிறது தான் இப்போ வரைக்குமே கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. நடுவில் சூரரை போற்று ஜெய்பீமெல்லாம் வந்துச்சு, பட் அதெல்லாம் ஓடிடி பக்கம் போயிருச்சு. தேட்டரில் ஒரு நல்ல suriya அவர்களுடைய திரைப்படம் பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது இந்த retro தான் நம்மளை காப்பாற்றுங்கிற மாதிரி நிறையா பேர் இருந்தாங்க. ஆனால் போன வாட்டி அந்த கங்குவாவும் முடிச்சு விட்டாங்க. ஸோ இந்த retro மிகப்பெரிய ஒரு கம்பேக்காக நம்ம suriya அவர்களுக்கு அமைஞ்சுதான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இவ்வளோ நாள் நம்ம suriya அவர்களுக்கு என்ன நடந்துச்சோ இந்த ரெட்ரோலையும் அது அப்படியே கண்டினியூ ஆயிருக்கு அப்படிங்கிறது தாங்க உண்மை. அண்ட் ஆல்சோ கார்த்திக் சுப்ராஜ் அவர்களுடைய ரைட்டிங்கை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணியே ஆகணும். இந்த படம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கார்த்திக் சுப்ராஜ் அவர்களுடைய டைரக்ஷன் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு எந்த ஃபீல் வந்துச்சு? ஏன்னா தொடர்ந்து நிறைய ஹிட்டு திரைப்படங்களை கொடுத்தவங்க தான் அவருமே. ஸோ ஸ்டார்டிங்கில் பீட்சாவில் ஆரம்பித்து ஜிகிர்தண்டா, இறைவி, பேட்டை, அதுக்கப்புறம் மகானு, அப்புறம் ஜிகிர்தண்டா டபுள் எக்ஸ்ன்னு நிறைய ஹிட்டு படங்கள் கொடுத்தவர் தான். இவர் ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணுறாரு. ஸோ அதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணி ஆகணுங்க. சரி, ஓகே நண்பர்களே, இந்த retro திரைப்படத்திற்கு என்னுடைய ரேட்டிங்ஸ் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா six point seven out of ten. So நீங்கள் இந்த retro படத்தை பார்த்துட்டீங்களா? உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருந்தா இல்லையான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.